சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மாருடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை பன்னிசை மாமணி வே சுந்தரமூர்த்தி தேசிகர் ஐயாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் இருபத்தி ஒன்றாவது திருப்பதிகம் கோயில் மூத்த திருப்பதிகம். இந்த திருப்பதிகத்தில் எட்டாவது பாடலில் சுவாமி நமக்கு என்ன அருளை அருளுகிறார் என்று நாம் சிந்திப்போமாக. இது ஒரு அற்புதமான பாடல். இதை முதலில் பாடலை சிந்தித்துவிட்டு இந்த பாடலுக்கு என்ன பொருள் என்று நாம் பிறகு சிந்திப்போமாக. இதனுடைய ராகம் மோகன ராகம். திருச்சிற்றம்பலம். அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆர் இங்கு பொருளாயனை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம் பல கூத்தா பொன்னே பொன்னம்பல கூத்தா மருளார் மனத்தோடு உனை பிரியாது வருந்துவேனை வா என்று உன் தெருளார் கூட்டம் காட்டாயேல் தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரே செத்தே போனார் சிறியாரோ. ஓ.
செத்தே போனார் சிறியாரோ அப்படிங்கிறார் சுவாமி. அருளாது ஒழிந்தால், சுவாமி வந்து சிவபெருமானுடைய தொழில்கள் ஐந்து, அதுல கடைசியா ஆக்கல், அருளல், அழித்தல், மறைத்தல், அருளல். இந்த ஐந்தொழிலை செய்யக்கூடிய பஞ்சாக்கர பெருமான் சிவபெருமானுடைய ஐந்து தொழிலில் அருள் தொழிலை சக்தியும் சிவமுமாக சேர்ந்து உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் அருள் செய்து கொண்டு அந்த உயிர்களுக்குள் அவரும் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். அப்படி இது ஒரு சைவ சித்தாந்த முறைப்படி பார்த்தோம்னா இந்த உயிர்கள் அனாதியாக இருக்கின்றன. இந்த உயிரை சிவபெருமானும் அனாதியாக இருக்கின்றார். இந்த அனாதியாக இருக்கின்ற சிவபெருமான் அனாதையாக இருக்கின்ற இந்த உயிர்கள் அதை துன்பத்தில் இருந்து மீட்டெடுக்க இந்த உயிர்களின் மீது கருணை கொண்டு அந்த உயிர்களை எடுத்து அதற்கு தனு புவன போக கரணம், அப்படி இந்த உயிருக்கு உடம்பு கொடுத்து அந்த உடம்பு இருக்கிறதுக்கு இந்த உலகத்தை கொடுத்து இந்த உலகத்துல அனுபவிக்கிறதுக்கு போகங்களை கொடுத்து அதுக்கு உண்டான கருவிகளையும் கொடுத்து பெருமான் கருணையினாலே இந்த உயிர்களை இந்த உடம்பை கொடுத்து இங்க நம்மளை அனுப்புறான். அது வந்து அருள், அதுதான் அருள். அப்ப இங்க மாணிக்க வாசக சுவாமிகள் இதையெல்லாம் சைவ சித்தாந்தத்தை நன்றாக தெரிஞ்சிருக்கிறார் சுவாமி. அதில் இங்க அருள் அருளல் அப்படின்னா சுவாமியினுடைய அருளை நாம் பெறுதல் தான். சுவாமி அருளாது ஒழிந்தால், சாமி நீங்க எனக்கு அருள் செய்யலன்னா அடியேனை பயப்படாத அஞ்சேல் என்பார் யார் இங்கு? வேற யார் சாமி இருக்கிறது? சுவாமி எனக்குன்னு நான் எதையுமே சிந்திக்கல சுவாமி, உன்னுடைய திருவடியே எனக்கு இன்பம் என்று முழுதுமாக தன்னை சரணாகதி அடைந்து விட்டார் மாணிக்க வாசகர். அது இந்த பாட்டுல சாமி ஒரு நீங்க நீங்க தான் எனக்கு உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே அப்படிங்கிறாரு. உனக்கு அடைக்கலம் ஆயிட்ட சுவாமி, அப்படி இருக்கும்போது நீங்க அருளாது இருந்தா நான் எப்படி சாமி இருப்பேன்? நான் சவல பிள்ளையா ஆயிட மாட்டேன். வீட்டுல அஞ்சு பிள்ளைங்க இருந்ததுன்னா கடைசி பிள்ளை ரொம்ப பஞ்சத்துல இருந்திருக்கும், அது கொஞ்சம் சவலையா இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா சுவாமி. அந்த மாதிரி நானும் ஒரு சத்து இல்லாத பிள்ளையா சவல பிள்ளையா இருப்பேன் சாமி, நீ உங்களுடைய அருள் இல்லைன்னா அப்படிங்கிறத கூட சொல்றாரு இதுல. அருளாது ஒழிந்தால் அடியேனே அஞ்சேல் என்பார் ஆர் இங்குங்கிறாரு. பெருமானே, என்னை ஒரு பொருளாக கொண்டு வலிய வந்து நீ ஆண்டு கொண்டார். அப்படி ஆட்கொண்ட பொன் போன்றவனே பொற்சபையில் நடிக்கின்ற கூத்த பெருமானே அப்படிங்கிறாரு. தில்லை சிற்றம்பலத்துல பொன் போன்ற பெருமான், அந்த பொன்னால் செய்யப்பட்ட அந்த பொற்சபையில் நடிக்கின்ற கூத்த பெருமானே, எனக்கு நீ அருள் செய்யாது ஒழிந்தனையாயும், நீ செய்யலன்னா சாமி என்ன இந்த உலகத்துல அஞ்சாதே என்பார் யார் உளர்? வேற யார சாமி நான் வந்து போய் கேட்பேன்? எனக்கு எனக்கு அருள் செய், நீ தான் சாமி எனக்கு அருள் செய்யணும். ஆனா நான் வந்து மயக்கம் பொருந்திய மனதுடன் உன்னை விட்டு விலகி துன்பப்படுகின்ற என்னை நான் ஏன் உன்னை விட்டு பிரிஞ்சிருக்கிறேன்னா, என்னுடைய ஆணவம் அது மயக்கம். அந்த ஆணவத்தை போக்கக்கூடிய ஆண்டவன் நம்மளுடைய சிவபெருமான். அது இந்த பாட்டுல வந்து சொல்றாரு, பெருமானே உன்னை தவிர இந்த உலகத்துல எனக்கு அஞ்சாதேன்னு சொல்றதுக்கு வேற யாரு இருக்கா சாமி? ஆரோடு நோகேன் ஆறுக்கெடுத்து உரைப்பேன் ஆண்டனி அருளில்லை ஆனால் அப்படிம்பார் ஒரு பாட்டுல மாணிக்கவாசக சுவாமிகள். சாமி என்னைய ஆட்கொண்ட நீயே எனக்கு அருள் செய்யலைன்னா என்னுடைய வருத்தத்தை யாருக்கிட்ட போய் சொல்லுவேன், நான் யாருக்கிட்ட போய் என்னுடைய குறைகளை சொல்லுவேன் சாமி அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி மயக்கம் எனக்குள் இருக்கிற அந்த ஆணவ மன மயக்கம் பொருந்திய மனத்துடன் உன்னை விட்டு விலகி துன்பப்படுகின்ற என்னை வா என்று அழைத்து உன்னுடைய தெளிவு பொருந்திய கூட்டத்தை காட்டாவிடில், அடியார் கூட்டத்தில் இருந்தோமேயானால் நம்மளுடைய ஆணவம் தானாக குறைந்துவிடும். அடியார்களுடைய அந்த அருள் சரிதம், திருத்தொண்டர்களுடைய மாக்கதை என்னும் பெரிய புராணத்தை நாம் படித்தோமேயானால் நம்மளுடைய ஆணவம் குறையும். அதே மாதிரி அடியார் கூட்டத்தில் இருந்தாலே நம்மளுடைய மலங்கள் எல்லாம் விட்டு போகும், பாசங்கள் எல்லாம் விட்டு போகும். இறைவனுடைய திருவடியே இன்பமே என்றும் நிலை பெற்று இருக்கின்ற இன்பம், மற்றவை எல்லாம் சிற்றின்பமே, இடையில் வருகிறது இடையில் தொலைந்து விடும் அப்படிங்கிற அந்த உண்மையை இங்க வந்து சொல்றாரு சுவாமி. இந்த மயக்கம் பொருந்திய மனத்துடன் உன்னை விட்டு நான் விலகி துன்பப்படுகின்ற என்னை, இறைவனுடைய திருவடியை நம்ம போய் பற்றல அப்படின்னா நம்ம கிட்ட மயக்கம் இருக்கு, இருள் இருக்கு, நம்ம மனசுல இன்னும் ஒளி வரல. அந்த ஒளி எப்படி வரும் அப்படின்னா நமக்கு அந்த ஆண்டவனை நினைச்சாதான் வரும். அதுதான் இங்க சுவாமி சொல்றாரு, என்னை வா என்று அழைத்து உன்னுடைய தெளிவு பொருந்திய கூட்டத்தை நீ காட்டலன்னா, அடியார் கூட்டத்தை நீ காட்டலன்னா, யான் இறந்து போனா உன்னை அந்த அடியார் கூட்டத்தோட நான் இருந்து தொண்டு செய்யாம, அடியார்களோட சேர்ந்து உனக்கு பணி செய்யாம, அடியார்களோட சேர்ந்து உனக்கு திருமுறை பாடாம, அடியார்களுக்கு அன்னம் அளிக்காமல், அடியார்கள் வீட்டில் உணவு அருந்தாமல், அடியார்களுக்குள் அன்போடு நான் பழகாமல், இப்படியே நான் இந்த இந்த பிறப்பை நான் முடிச்சுக்கிட்டு நான் இறந்து போயிட்டேன்னா இந்த உலகத்தவர் சிரிக்க மாட்டார்களோ?
இந்த உலகத்தவர்கள் மறுபடியும் பிறந்து பிறந்து உலகத்தவர் சிரிக்கிறாங்கன்னா சிவ அனுபவம் பெற்ற சிவ அனுபவம் பெற்ற இந்த அடியார் பெருமக்கள்லாம் இந்த சிவ அனுபவம் பெறாத பிறந்து பொண்ணு பொருள் பொண்டாட்டி போகும் பிள்ளைங்க வீடு வாசல் பணம் சொத்து நகை இப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கள பார்த்தா இந்த சிவ அனுபவம் பெற்ற அருளாளர்கள் சிரிப்பாங்களா? எப்படி தெரியுமா? அடுத்ததும் இவன் இதே மாதிரி தான் பிறந்து இதே மாதிரியே பணம் பணம்னு சாவ போறான், கடைசி வரைக்கும் இவன் சிவபெருமானுடைய திருவடி தான் உண்மையான இன்பம், இதெல்லாம் சிற்றின்பம் பேரின்பம் எதுவுமே தெரியாம இப்படி வந்து ஒரு சாணத்துக்குள்ள இருக்கிற புழு எப்படி அது அதுக்குள்ளேயே இருந்து அதுவே உலகம்னு நினைச்சு கடைசியா செத்து போதும், இப்படியே இருந்து சாவ போறானேன்னு இந்த சிவ அனுபவம் உள்ள அடியார்கள் பார்த்து சிரிப்பாங்களாம். அதை தான் இங்க சுவாமி வந்து நமக்கு உலகத்தார் சிரிக்க மாட்டார்களோ சாமி, உன்னுடைய அருளை பெறாம நான் இப்படியே செத்து போயிட்டேன்னா, ஏதோ பிறந்தோம் ஏதோ வளர்ந்தோம் ஏதோ மிருகங்கள் எல்லாம் இனப்பெருக்கம் செய்கிறது, பிறக்கிறது வளர்கிறது, இனப்பெருக்கம் செய்கிறது, கடைசியா செத்து போகுது, இப்படியே இருக்கிறது வாழ்க்கையா சாமி? உன்னுடைய அடியார் கூட்டத்தோட நான் சேர்ந்துருந்தேன்னா என்னுடைய மலமெல்லாம் போய் எனக்கு உண்மையான இன்பம் எதுங்கிறத அவங்க காட்டிடுவாங்க சாமி. அதனால நீங்க இந்த தெளிவு பொருந்திய உன்னுடைய திருவடியை எனக்கு காட்டணும், தெளிவு பொருந்திய உன்னுடைய அடியார் கூட்டத்தை எனக்கு காட்டு சாமி. அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் அப்படின்னு முதல் பாட்டிலேயே சுவாமி சொல்லுவாங்க. இது முழுக்க முழுக்க அடியார்களோடு இணைந்திருக்க வேண்டும். அதுதான் இந்த பாட்டுல வந்து பெருமான் வந்து நமக்கு எம்மை ஆளாக உடைய உமையம்மையை சொரூப நிலையிலே உன்னிட உன்னிடத்திலேயே அடக்கி தோன்றுவாள். உடையவளாகிய உமையம்மையினிடத்தே தடத்த நிலையில் நீ அடங்கி தோன்றுவாய். அடியேன் இடையே நீங்கள் இருவரும் இருந்தால் இருப்பது உண்மையானால் என் எண்ணம் நிறைவேறும்படி எனக்கு முன்னே நின்று அடியவனாகிய உனது அடியார் நடுவுள் இருக்கின்ற திருவருளை எனக்கு அருள் செய்வாயாக பெருமானேன்னு முதல் பாட்டிலேயே கேட்பாரு. அப்ப அடியார்களுக்குள் நடுவுல இருக்கிறது எவ்வளவு ஒரு இன்பம் அப்படிங்கிறத மாணிக்க வாசக பெருந்தகையார் நல்லா அனுபவிச்சிருக்கிறார். அதைத்தான் இந்த பாட்டுல நமக்கு வந்து அருளுகிறார் சாமி. ஒவ்வொரு பாட்டிலையுமே எனக்கு சொல்லிக்கிட்டே இருப்பார், எனக்கு எனக்கு இந்த அடியார் கூட்டத்தோட நீ சேர்த்து விடு சாமி, அப்படி நான் சேர்க்கலன்னா பாருங்க பழைய அடியார்கள்லாம் சிரிப்பார்கள். தலைவனே அடுத்த பாட்டுல சொல்லுவார். இது ஒரு அற்புதமான பதிகம், இது அற்புதமான பதிகம். சிரிப்பார், கலிப்பார், தேனிப்பார், திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார், கேட்பார், மெச்சுவார், வெவ்வேறு இருந்து உன் திருநாமம் தரிப்பார், பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார். அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே அப்படின்னு அடுத்த பாட்டுல சொல்றாருங்க. சுவாமி என்ன சொல்றது இந்த பாட்டை? முன்னாடி சொன்ன திருப்பாட்டுல வந்ததுதான் இந்த இரண்டாவது பாட்டிலே திருப்பாட்டில் வந்து உன்னுடைய தெருளார் என்பதனை இங்கு உய்த்து திரண்டு திரண்டு அடியார்கள் கூட்டம் எல்லாம் மொத்தமா சேர்ந்தா என்ன பண்ணுவாங்களாம், இந்த சிவ பெருமானுடைய அந்த திரு ஐந்தெழுத்தை தனித்தனியா உட்கார்ந்து தியானம் செய்வாங்களாம், மெச்சுவார்களாம். சிவபெருமான் வந்து இந்த புகழ், அவருடைய வார்த்தைகள், வார்த்தை அப்படின்னாலே அது சிவபெருமானுடைய புகழ். அந்த புகழை எல்லாம் மெச்சுவார்களாம். ஆஹா, பெருமான் அடி அருளாளர்களுக்கு இப்படியல்லவா அருள் செய்திருக்கிறார் அப்படின்னு பாராட்டுவார்களாம். வெவ்வேறு இருந்து தனித்தனியே உன்னுடைய திருநாமத்தை திரு ஐந்தெழுத்தை தரித்தல் நாவினும் மனத்திலும் நரிப்பாய், மனசாலையும் நாக்காலையும் அவங்க இந்த நமச்சிவாயங்கிற மந்திரத்தை வாய் விட்டோம் சிவாய நம்ம மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்றதும் அப்படி நரிப்பாய் துன்பம் உடையவனாய் இறை இந்த உலகத்தை அடைந்த அடியார்கள் தூய உடம்பு உடையவராய் எங்கும் இயங்குவார். அதனால தான் அடியார்கள் எப்படி இருப்பாங்க, பூசுகின்ற நீர் போல உள்ளமும் வெண்மையானவர்கள்னு தெய்வ சேக்கிழார் சொல்லுவார். அதனால இந்த அடியார்கள் கூட்டத்தோட கொண்டு போய் கொஞ்சம் சேர்த்துரு சாமி, அதுக்கு பிறகு எனக்கு தூய உடம்பு வந்துடும். இறைவன் தூய உடம்பினன். அதே மாதிரி அவரை வழிபடுகின்ற அடியார்களையும் தூய உடம்பு உடையவர்களாக ஆக்கி ஆக்குவார் அப்படிங்கிறத சுவாமி இதுல சொல்றாரு. இறை உலகத்தை அடைந்த அடியார் பெருமக்கள் தூய உடம்பு உடையவராய் எங்கும் இயங்குவார். அதனால என்னை கண்டு இறங்குவார் என்பார். அதனால அவங்க அடியார்கள்லாம் என்னை கண்டு இறக்கப்பட்டு அவங்க கூட்டத்துல வந்து சேர்த்துவாங்க சாமி. அவர் முன்னே நரிப்பாய் இருப்பேனோ என்று அருளினார். நரிப்பு அப்படின்னா துன்பப்படுதல், தாக்கப்படுதல். ஒரு உயிர் துன்பப்படுறதை பார்த்து இறைவன் எப்படி எடுத்து அதுக்கு இந்த தனு புவன போகத்தை எல்லாம் கொடுத்து இங்க தன்னுடைய கருணையினால அருள் செய்கிறானோ அதே போல அடியார் பெருமக்களும் அடியார்களுக்கு அன்பை செலுத்துவார்கள், அடியார்கள் படுகின்ற துன்பத்தை நீக்குவார்கள். அதனால என்ன அடியார்கள் நடு நடுவுல இருக்கக்கூடிய ஒரு அருளை புரி பெருமானே அப்படின்னு இந்த ஒவ்வொரு பாட்டிலையுமே இந்த பதிகத்துல நமக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாருங்க சுவாமி. அதுதான் சுவாமி, நீ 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 தான் எனக்கு அருள் செய்யணும். அப்படி நீ அருள் செய்யலைன்னா எனக்கு இங்க ஆறுதல் சொல்றதுக்கு, பயப்படாதன்னு சொல்றதுக்கு எனக்கு யாருமே இல்லை. ஆனா என்னை நீ ஆண்டு கொண்ட பெருமான் அல்லவா, பொன்னம்பலத்துல கூத்தாடுற பெருமான் இல்லையா, மருளார் மனத்தோடு பிரிந்து எனக்கு சரியா மயக்கம் என்னுடைய மன மனசுக்குள்ள வந்ததுனால உன்னை விட்டு பிரிந்து துன்பப்படுற சாமி, என்னை வா வா என்று அழைத்து உன்னுடைய தெளிவு பொருந்திய இந்த அடியார் கூட்டத்தோட என்னை சேர்த்து விட்டுரு சாமி. அப்படி நான் சேராம இறந்து போனால் இந்த உலகத்தவர் சிரிக்க மாட்டார்களா சாமி அப்படின்னு இந்த பாட்டுல பெருமானுகிட்ட அப்படியே உருகி பாடுறாருங்க இந்த பாட்டு.
சிவசிவ. இந்த இறைவனால் ஆட்கொள்ளப்பட் ஆட்கொள்ளப்பட்டார் பின்னர், அதாவது பின்னர் பிறவியில் வீழ்தல், திரும்ப திரும்ப நமக்கு பிறப்பு வரும். எஞ்ஞான்றும் இல்லையாயினும் அடிகளது வீடு பேறு வீடு பெற்று அவா அவ்வாறு அவரை அஞ்ச பண்ணியது எண்ணுக. இறைவனுடைய திருவடியில நம்ம பற்று கொண்டு அவனை வழிபாடு செஞ்சு அவனுடைய திருவடியில சேரலைன்னா திரும்ப திரும்பவும் பிறப்பு எடுத்து நம்ம இந்த பூமியில பிறந்து நம்ம துன்பப்படுவோம். அதை சொல்றார் சுவாமி. அதுக்காகத்தான் சிவபெருமானை அவனுடைய திருவடியே போற்றி அருளுக ஆதியாம் நின் பாதமலர் போற்றி அருளுக அந்தமாம் நின் செந்தளிர்கள். இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் தோற்றமாவதற்கும் சிவபெருமானுடைய திருவடியே காரணம், அவருடைய அருளே காரணம். கடைசியில எல்லாம் போய் எங்க அடைக்கலமாக கடைசியா அடங்குதல் ஒடுங்குதல் எங்க என்ன சிவபெருமானுடைய திருவடியில தான் எல்லாம் போய் சேருது. அதனால இறைவனுடைய திருவடியை நாம் எல்லாம் போற்றி துதித்து பாடி அவரது அருளை பெற வேண்டும். அருள் செய்கின்ற பெருமான் அவனுக்கு தொழிலே அருளாளன், பேரறிவாளன். அதனால நம்ம இறைவனுடைய திருவடியை போற்றி வணங்கி அவன் அருளை பெற்று வாழ்வில் நலம் பல பெற்று வளமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்ற அருள் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவிலாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயதெல்லாம் அரன்நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. வாழ்க சீர் அடியாரெல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம்.